சீமான் அவர்கள் எடுத்து வைக்கும் அரசியல் இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அரசியலை இதற்கு முன்பு எந்த தலைமையும் எந்த அரசியல் கட்சியும் எடுத்து வைக்கவில்லையா என்றால் பலர் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சொன்னபடி அந்த அரசியலை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்களா அல்லது அந்த அரசியலின்படி ஏதாவது தமிழ்நாட்டிற்கு நன்மை நடந்திருக்கின்றதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அரசியலை தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்துள்ளார் என்றே கூறலாம். மிக தெளிவாக தமிழ்நாட்டின் அரசியல் நமது தமிழ் மொழியின் அரசியல் என்றுதான் செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சி துவங்கிய காலம் தொட்டு கூறி வருகின்றார். மொழி அரசியல் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களை வெற்றியடைய செய்யும் என்று அவருடைய பார்வை. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறுகின்ற கூற்றுப்படி தமிழ் மொழியை பேசுபவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், மேலும் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற சிந்தனைக்கு மக்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த நேரத்தையும் காலத்தையும் இதற்காகவே செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார், செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செந்தமிழன் சீமான் மட்டுமல்லாது அவரை அவரை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தொடர்ச்சியாக இந்த தமிழ் தேசிய அரசியலில் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தமிழ் தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் கோலோச்ச வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பலகால எண்ணமாக இருக்கின்றது. மேலும் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அது செந்தமிழன் சீமான் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. ஏனென்றால் மீனவர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம் என்று தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் பல போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருப்பது எதுவென்றால் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பின்மையும் மேலும் தமிழ் மக்களின் ஏழ்மை நிலையும் தான் காரணம். ஏன் இத்தனை ஆண்டு காலமாக ஆண்டவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவிற்கு தங்களை வைத்திருக்கின்றார்கள் என்பது மக்களுக்கு வெளிச்சம். அதையெல்லாம் பார்த்து விட்டு தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு த அடியெடுத்து வைக்கின்றார். நீதியாகவும் நேர்மையாகவும் மக்களை தன்வயப்படுத்தியும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்படுத்தியும் தங்களுடைய அரசியலை மிக தெளிவாக மிக தூய்மையாக செய்து கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள். மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு காலத்தில் வெறுத்து ஒதுக்கிய அரசியலை உங்களுடைய உயிர் அரசியல்தான், நீங்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை உங்களிடம் இருப்பது இந்த அரசியல்தான், இந்த அரசியலை வைத்துதான் உங்களுக்கு எல்லா விதமான செயல்பாடுகளும் எல்லா விதமான ஆதாயங்களும் கிடைக்கின்றன. எனவே அரசியலுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடிய அனைத்து இளைஞர்களும் வர வேண்டும் என்பதை செந்தமிழன் சீமான் அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறியதன் விளைவுதான் கிட்டத்தட்ட பல லட்ச இளைஞர்கள் செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார்கள். மேலும் இதனுடைய வெகுமானமாக சன்மானமாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்ச வாக்குகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி பெற்றது என்றால், மேலும் எட்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கிறது என்றால் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிகழத்தான் போகின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் எதிர்பார்த்தபடியே தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் ஒரு கூட்டம் இந்த தமிழ் மண்ணில் உருவாகி கொண்டிருக்கின்றது. அது நாம் தமிழர் கட்சியாக இருந்து வருகின்றது. மேலும் எங்கு எது நடந்தாலும் அங்கே செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல் ஆளாகவும் நாம் தமிழர் கட்சியினர் சார்ந்தவர்கள் முதல் ஆளாகவும் நின்று அவர்களுக்காக போராடி பெற்றுக் கொடுக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய வெற்றியை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.